பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை மாற்ற போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. உங்களுடைய விருப்பப்படி அண்ணாமலை தொடரணுமா இல்ல புதுசா யாராவது வரணுமா சார்?
இல்லை, அவர் தொடர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் பெருசாக எதுவும் வந்து எல்லாரும் வந்து எதிர்பார்த்த பார்த்த அளவுக்கு எதுவும் பண்ணதில்லை. இவர் அட்லீஸ்ட் வந்து இவரோட வாய்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ரீச் ஆகுது. எல்லா ஜென்ரேஷன் பீப்புளும் வந்து ரசிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, நாளைக்கு இவர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக யாராவது வந்து நாமினேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்றவங்க யாரும் சிஎம் கேண்டிடேட்டாக வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை. மேபி ஒரு தலைவராக இருந்துட்டு அவங்க வந்து ஒதுங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வேற யாராவது திரும்ப அது வந்து ஒரு உட்கட்சி பூசல் மாதிரி திரும்ப வந்து அது டிசால்வ் ஆனாலும் ஆகலாம். அட்லீஸ்ட் இவர் அந்த லெவலுக்கே திரும்ப எடுத்துகிட்டு போக முடியும் இவரை இவரை வச்சிருந்தா.
அண்ணாமலை சார் கண்டினியூ பண்ணுமா இல்லை எப்படி சார் உங்களோட கருத்தை சொல்லுங்க.
ஏன் பிஜேபி கட்சி தமிழ்நாட்டிலேருந்து போயிடணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க?
ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன, இப்போ தான் உயிரே வந்துக்குது அந்த கட்சிக்கு. இதுக்கு முன்னால் உயிர் எங்கே இருந்தது அந்த கட்சிக்கு? இப்போ தான் உயிர் வந்து சின்ன பசங்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து அண்ணாமலைன்னு சொல்லி நிற்கிது. இப்போ போய் மாற்றணும்னு சொல்கிறீங்க. ஏன் உங்களுக்கு ஆசையா எப்படி?
சார், அண்ணாமலையால பிஜேபிக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
உங்கள் பர்சன்டேஜ் ஓட்டை பாருங்களேன். இதுக்கு முன்னால் எவ்வளோ இருந்தது பிஜேபி, அவர் வந்த பிறகு எவ்வளோ இருக்குது? ஓட்டு வருது இல்லையோ, எவ்வளோ ஜனம் வருது மீட்டிங்க்கு? எதனா அர்த்தமாக பேசுகிறவங்க யாருனா இருக்காங்களா? அதில் பாயிண்ட்டாக சொல்கிறவங்க யாருனா இருக்காங்களா? உங்களுக்கு ஸ்கெட்ச் போர்டு கரெக்டாக கொடுக்குறவங்க யாருனா இருக்கிறாங்களா? இது வரையிலும் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? அந்த பிஜேபியில் தமிழிசை சவுந்தரராஜன் பேசுனாங்க, உழைச்சாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் இவரை மாதிரி யார் இருக்கிறா?
அண்ணாமலை வந்த பின்னாடி பிஜேபி வந்து வளர்ந்துருக்கு. அண்ணாமலையை எதுக்காக தூக்கணும்? அண்ணாமலையினால் பிஜேபிக்கு பெரிய லாஸ் ஆயிருக்கா? இல்லை. சொல்கிறவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதாவது மீடியா வந்து எல்லாமே எல்லாத்தையும் இது பண்ணுற, எதுக்கு ஏதாவது ஒன்றுன்னா ஒரு சின்னதை பெருசாகிறாங்க, பெரியது சின்னதாக்கிறாங்க. இதுதான் அண்ணாமலையால் பிஜேபி வந்து எந்த லாஸும் இல்லை. அண்ணாமலையால் பிஜேபி வளர்ந்துருக்கு. அண்ணாமலை தான் இருக்கணும். அது எங்களுடைய கருத்து.
சார், அண்ணாமலையை தூக்கிட்டு புதுசா ஒரு தலைவர் போட்டா இன்னும் அதிகமா வளரும்னு எதிர்பார்க்கறாங்க சார்.
எங்களுக்கு பொறுத்தவரை அந்த அளவுக்கு சான்ஸே தெரியல.
சார், அண்ணாமலையின் வருகை பிஜேபிக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
கண்டிப்பாக வளர்ச்சி தான் சார். அண்ணாமலை யாரையுமே வந்து அனாவசியமாகவோ ஒரு தரக்குறைவாக பேசுகிறதே இல்லை சார். யாராக இருந்தாலும் சரி, எது எதிர்கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அந்த மரியாதையோடு தான் பேசுகிறாரு. அதுதான் நாகரிகமான அரசியல். அந்த மாதிரி அரசியல், அந்த மாதிரி அரசியல்வாதி. அதாவது படி படித்ததுனால இல்லை, அந்த பேச்சில் படித்தவங்க நிறைய பேர்
இந்த வார்த்தையை சொல்லலைண்ணா, மோடி வந்த பிறகு பிஜேபி வளர்ந்துதா?
பேசுகிறாங்க, ஒரு மாதிரி த தரக்குறைவாக பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் அந்த இதுலேருந்து அவர் கொஞ்சம் கூட விலகலை, கரெக்டாக பேசுகிறாரு.
மாற்றினா நல்லா இருக்காது என்னோட பாயிண்ட்டு. மாற்றக்கூடாது, அவரை மாற்றக்கூடாது. அவர்னால நல்ல வளர்ச்சி இருக்குது. தமிழ்நாட்டில் பிஜேபி நல்லா வளர்ந்துருக்குது. அதனால் நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன், அவர் தான் இருக்கணும். அவர் ஒரு பொலிட்டிஷியனாக இல்லை, இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு அட்வைசபிளாக இருக்கார். அவரை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அவரோட பாலிடிக்ஸை. அவர் ரொம்ப நீட்டாக பண்ணுறாரு பாலிடிக்ஸு. அவரோட இதை நான் வரவேற்கிறேன்.
சார், நிறைய பேர் சொல்றாங்க அவரை மாத்திட்டு யாராவது புதுசா ஒரு தலைவரை போட்டா இன்னும் கட்சி வளர்ச்சி அடையும்னு யோசிக்கிறாங்க சார்.
இல்லை சார், அது அவங்களோட கருத்து, என்னோட கருத்து நான் சொல்கிறேன். அவர்னால வளர்ச்சி நிறைய இருக்குது.
நல்ல வளர்ச்சி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஃபஸ்ட்டில் தான் வளர்ந்துருக்கு தமிழ்நாட்டில். அதை குறைய சொல்ல முடியாது. குறை சொல்கிறவங்களாம் இருந்தால் அவங்க இன்னும் ஜட்ஜ் பண்ணலன்னு அர்த்தம். அவங்களோட வந்து ஜட்ஜ்மெண்ட் சரியில்லைன்னு அர்த்தம். என்னோட பாயிண்ட் வைஸில் வந்து அவரோட ஜட்ஜ்மெண்ட் நல்லா இருக்குது. நல்லா பேசுகிறார், தெளிவாக பேசுகிறார், மரியாதையோடு இருக்கிறாரு, எல்லாரையும் வர வச்சு பேசுகிறாரு, மரியாதை கொடுக்குறாரு. இன்னி வரையும் இது மாதிரி பொலிட்டிஷன் நான் பார்க்கல.
ஒருவேளை அண்ணாமலையை மாத்திட்டாங்கன்னா என்ன நடக்கும் அடுத்தது பிஜேபி?
என்ன நடக்கணும், திரும்பி கீழே தான் போவோம்,
நேரம்
திரும்பி கீழே தான் போவோம். நல்லா வளர்ந்தாலும் ஒரு ஆளை இறக்குறாங்கன்னா அது நல்லது இல்லை. அவர் வர அவர் வந்து வளர்க்கணும், வளர்த்து தான் நல்லது பண்ணணுமே தவிர ஒரு ஆள் வீம்புனா மேலே வந்துட்டாருன்னா அவர் இறக்கணும்னு எய்ம் பண்ணால் நல்லது இல்லை. அது அவ்வளோதான் என்னோட பாயிண்ட்டு.
சார், அண்ணாமலையால் பிஜேபிக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
வளர்ச்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் வளர்ச்சி.
புதுத்தலை வரலாம், புதுத்தலை வரலாம், சான்ஸ் கொடுக்கலாம் புதுசாக வரவங்களுக்கு.
புதுசா வரணும்னா உங்க உங்க ஐடியா படி யார் சார் வரணும்?
அதில் சீனியர் லீடர்ஸ் ஏதாவது இருந்தால் அவங்களே கொடுக்கலாம். ஆ
ஏன் எ- எதனால சார் அண்ணாமலை வேணாம்?
எல்லாம் ஒரு சேஞ்ச் தானே. ரெண்டு எலெக்ஷன் நின்ட்டாரு, ஒரு ரிசல்ட்ஸும் கிடைக்கல. அதனால ஒரு சேஞ்சுக்கு புதுசாக மாற்றலாம்.
இல்ல, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி அமோகமா இருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் கருத்து சொல்றாங்க.
அதை கட்சியை கொஞ்சம் ரிஃபைன் பண்ணியிருக்காரு. பட் பார்ட்டி ஒன்றும் டெவலப் பண்ண மாதிரி தெரில. கட்சிக்குள்ளே இருக்கிற சிக்கல்லாம் கொஞ்சம் தீர்த்திருக்காரு, அவ்வளோதான். மித்தபடி பார்ட்டி டெவலப் பண்ண மாதிரி தெரில. பார்ட்டிக்கு இமேஜ் இந்த இமேஜும் போயிடுச்சு.
ஆனா புதுசா ஒருத்தங்க வந்தா பாஜக
பார்ட்டியோட இமேஜ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும், அதுதான் மக்கள்கிட்ட ரீச் ஆகும். பார்ட்டிக்குள்ளே க்ளீனப் பண்ணுறது ஓகே, பட் மக்கள் ரீச் ஆகணும்னா புது லீடர் இருந்தால் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
இல்லை, அவர் மாற்ற மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே,
கண்டிப்பாக மாற்ற மாட்டாங்க.
எதனால சார்?
இல்லை, அவங்களுக்கும் தெரியல, மேல் இடத்துலையும் தெரியல. அவர் வந்த பிறகு தான் இந்த ரெண்டு வருஷம் நிறைய பூஸ்ட் ஆகிருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்த பிறகு தான் நல்லா பார்ட்டி டெவலப் ஆகிருக்குதுன்றது ஃபீல்டுலேயே தெரியும் பார்த்தாலே. நான் இங்கே இல்லை, நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். திருவள்ளூர் அது மாதிரி ரிமோட்லேயும் பார்த்துருக்கேன். அவர் வந்தாருன்னா ஒரு எமோஷன் இருக்குது, பார்ட்டி ஒர்க்கர்ஸ் கிட்ட இருக்குது, ஓரளவுக்கு பப்ளிக் கிட்டேயே இருக்குது இந்த விஷயங்கள். அதனால் கண்டிப்பாக அவரை மாற்ற மாட்டாங்க. அது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் அந்த விஷயங்களை.
சார், அவரை மாத்தினா
அவரை மாற்றினாலும் எந்த வித யூஸும் இருக்காது நிச்சயமாக.
ஏன் சார்?
ஏன்னா எல்லாரும் பார்க்க இல்லை இல்லை ஒரு ஒரு என்ன சொன்னேன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச் அவர்கிட்ட தான் இருந்தது. அவர் எடுத்த ஸ்டாண்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. இது வரைக்கும் இதுக்கு முன்னால் இருந்தவங்க நிறையா அவர் எல் கணேசன் காலத்தில் இருந்து இருந்தாங்க. எல் கணேசன் இருந்தார், நிறைய பேர் தமிழிசை இருந்தாங்க. எல்லாருமே ஒரு ஆக்ரோஷமான அரசியல் பண்ணலை அவங்கெல்லாம். இவர் தான் வந்து தொண்டருங்களை ஒரு எமோஷனலாக கொண்டு போகிறதும் சப்ஜெக்ட் வைஸ் எல்லா விஷயத்தையும் ஒரு நீங்கள் ரூலிங் பார்ட்டி அட்டாக் பண்ணி தான் அரசியல் பண்ணணும். இங்கே இந்த விஷயங்களை எப்பொழுதுமே ரூலிங் பார்ட்டிக்கு அகேன்ஸ்டாக போகணும். ஏதாவது தப்பு நடந்தால் அதுக்கு அகேன்ஸ்டாக கொண்டு போகிறது விஷயம் ரொம்ப முக்கியம். அந்த விஷயங்களை அந்த விஷயங்களை வெளியில் கொண்டு வந்தது நிறைய விஷயங்களை அவர் கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த பிறகு அந்த விஷயங்களை சப்சைட் ஆயிடுச்சு, நிறைய விஷயங்களை குறைஞ்சிச்சு. இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே விட்ரா பண்ணாங்க கவர்மெண்ட். அவர் சொன்ன பிறகு அந்த அலிகேஷனை ஏற்றுட்டு விட்ரா பண்ண விஷயங்கள் நிறைய இடத்துல நடந்தது. ஆவினா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இடங்கள்ல நடந்தது. இந்த விஷயங்களை அவர் பண்ணது நிறையா இருக்குது, நடந்திருக்கு.
சார், அண்ணாமலை வருகைக்கு அப்புறம் பிஜேபி வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
கண்டிப்பாக வளர்ச்சி அடைஞ்சது.
அதெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. அவர் மாற்றினாங்கன்னா ஒரு தொய்வு கண்டிப்பாக ஏற்படும் இந்த விஷயங்களில். அதை வந்து அவரை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, மேலிடம் தான் அது பொறுப்படுத்திக்கணும் அந்த விஷயங்களுக்கு. பேக் டு ஸ்கொயரையே வந்துடும் திரும்பவும். ஏன்னா மற்றவங்களாம் எமோஷனலாக நிறைய பேர் இருக்கிறாங்க, அதில் சீனியர்ஸ் இருக்காங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. எல்லாருமே சீனியர்ஸ் தான். அதில் இருக்கிறவங்க வானதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சீனியர்ஸ் தான் எல்லாருமே. இந்த விஷயங்கள் நானும் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். நான் பொலிட்டிக்கலாக பண்ணுறேன். நான் நான் பேக்ரவுண்டில் பொலிட்டிக்கல் ஃபேமிலிலேருந்து வந்தவன் நான். அதனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். ஒரு நேஷ்னல் பார்ட்டி வெறும் ஜாலரை அடிக்காமல் ஒரு விஷயங்களை எமோஷ்னலாக பேசுகிறாங்கன்றது, அது சப்ஜெக்டிவாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் செய்கிறாருன்றது அவர் தான் செய்கிறார். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்போ எவ்வளோ விஷயங்கள் இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்கு. எடப்பாடி கூட அதை பெருசாக எடுத்துக்கல அந்த விஷயங்களெல்லாம் பெருசாக சீரியஸாக இறங்கி வந்தெல்லாம் போகிறாள், அது ஏன்னு தெரியல, அது அவங்க பர்சனல் விஷயங்கள். ஆனால் இவர் நிறைய விஷயங்களை உடனே ப்ரெஸ் மீட் கொடுக்கறது, பேசுறது, கிளாரிஃபை பண்ணுறது, தைரியமாக கண்டெஸ்ட் பண்ணுறது, அந்த விஷயங்களையும் பண்ணுறாரு. விஷயங்களை
அண்ணாமலை வந்து எல்லாரையுமே ரப் அண்ட் டப்பா டீல் பண்றாரு, அதனாலதான் ஏடிஎம்கே பிரிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு தாட் இருக்கு சார்.
ரஃப் அண்ட் டஃபாலாம் டீல் பண்ணல. என்ன ரஃப் அண்ட் டஃபாலாம் பண்ணல, கரெக்டாக தான் சில விஷயங்களை சொன்னார் அவர். ரஃப் அண்ட் டஃபாக ஒன்றும் டீல் பண்ணல அவர் இந்த விஷயங்களில். சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கும், ஒரு ஒரு டைப் அப்ரோச் இருக்கும் அந்த விஷயம் பேசுறதுல. நான் ஒரு மாதிரி பேசுவேன், நீங்கள் ஒரு மாதிரி பேசுவீங்க அந்த விஷயங்களில். அவர் ஒரு கே கேம் ஃப்ரம் ஏ ஆஃபீஸர் லெவல்லேருந்து வந்தார் அவர் இந்த விஷயங்களை. உங்களுக்கு தெரியும், அவர் போலீஸ் ஆஃபீஸராக இருந்து வந்தவர். அதனால நேச்சுரலாகவே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் அந்த விஷயங்களில். அவங்க டீல் பண்ண விஷயங்கள் அது மாதிரி இருந்திருக்கும். அவர் அதுவும் இல்லாமல் அவர் சாதாரண ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காரு. அவர் இந்த விஷயங்கள் விவசாய ஃபேமிலிலேருந்து அவரும் வந்திருக்காரு. பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாமல் வந்ததால் கண்டிப்பாக அவர் வந்து ஒரு பூஸ்டாக தான் இருப்பார் அந்த விஷயங்களை. அதை வச்சுலாம் இல்லை, அவங்க வந்து அது போட்டியாக நினைக்கலாம்ல. ஏடிஎம்கே வந்து இவரை ஒரு போட்டியாக நினைப்பாங்க எல்லாருமே. அது நேச்சுரலான விஷயங்கள் தான் அந்த விஷயங்கள் எல்லாமே. இவர் வந்தால் நம்மளுடைய மவுஸ் குறைஞ்சிரும், நம்மளுடைய கரிஸ்மா குறைஞ்சிரும், அவருக்கு இருக்கிற கரிஸ்மா நம்மளோட வீக் ஆக்கிடும் நம்மளாம் நினைப்பாங்க நேச்சுரலாக அந்த விஷயங்களை. அதனால தான் அவங்க அப்போஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி அப்போஸ் பண்ணுறாங்க.
எதிர்கட்சின்றது ஒன்று இருக்குதுன்னா அண்ணாமலை வந்த பிறகு தானேங்க இருக்குது. பிஜேபின்ற ரைஸ் ஆகத்தை இப்போதான் அது உங்களுக்கு பிடிக்கலையாங்காட்டியும்.
சார், அவங்களுடைய தாட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையோட அடாவடி பேச்சால கூட்டணி கட்சி ஏடிஎம்கே பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற.
எந்த கட்சியில் அடாவடி இல்லை. அவர் என்ன போடா வாடா நான் பேசுகிறாரு, எல்லாரும் மரியாதை அண்ணன் சொல்கிறாரு. உங்கள் பத்திரிகையாளர் என்ன கூப்பிட்றாரு? அவரை அண்ணன் தானே கூப்பிட்றாரு, ஐயான்னு கூப்பிட்றாரு. அது அடாவடியா உங்களுக்கு? தமிழில் அது அடாவடியா?
இல்ல
ஆ பின்ன?
சார், இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வரணும்னு கட்சிக்குள்ளேயே ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி சார் என்ன தோணுது இதை பார்க்க?
இல்லை, அவங்க எனக்கு தெரிஞ்ச நல்ல கேண்டிடேட் தான் அவங்க. ஆனால் அந்த சிஎம் லெவலுக்கு வந்து எனக்கு எனக்கு ஒரு ஒப்பீனியனில் அவங்கள எடுத்துகிட்டு போக முடியல. அந்த ஒரு விஷயம் வந்து மேபி ஒரு லீடராக அவங்க பார்க்கலாம். Maybe she is good at leadership level. அது சிஎம் கேண்டிடேட் லெவலுக்கு வந்து இருக்கிறவங்க நல்லா அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா காம்படிட்டிவாக இருக்குது டிஎம்கே. அதுக்கப்புறம் வந்து வேறு யாரும் வந்து நம்ம வந்து அந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியல அவங்க அவங்க டீமில் இப்போதைக்கு.
சார், அண்ணாமலையின் வருகை பிஜேபிக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி தான்.
கண்டிப்பாக வளர்ச்சி தான்.
Before Annamalai, after Annamalai, Annamalai B J P நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் இதுக்கு முன்னாடி பிஜேபிக்கு நான் ஓட்டே போட்டது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட்டு போட்டது பிஜேபிக்கு அண்ணாமலை பார்த்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி நான் வந்து பிஜேபியை வந்து சரி இவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு ஒப்பீனியன் இருந்தது. இதுலேயும் ஒரு ஏபிள் லீடர்ஷிப் இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சது வந்து அண்ணாமலைக்கு அப்புறம் தான்.
அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார்?
நான் கண்டிப்பாக பிடிச்சிருக்கு. ஆனால் ஒரு சில விஷயங்கள் மட்டும் வந்து ஆஹ், இந்த சாட்டை அடிச்சுக்கிறது மட்டும் எனக்கு கொஞ்சம் வந்து ஒரு ஒப்பீனியன் எனக்கு இல்லை, அதில் ஒரு ஒப்பீனியன் இல்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொரு தப்புக்கும் நம்மளே நம்ம துன்புறுத்திக்கிற மாதிரி இருந்தோம்னா நீங்கள் டெய்லி நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது எனக்கு அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை. இதுக்கு இன்னும் நாவல் ஐடியாஸ் வேறு ஏதாவது ட்ரை பண்ணிக்கலாமோன்னு தோணுது. நம்ம வந்து ஆம், எல்லாரையும் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இது மட்டும்தான் ஒரு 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 ஆப்ஷன்ற மாதிரி எனக்கு தோணலை. இதை விட இன்னும் பெட்டர் ஆப்ஷன்ஸ் வந்து அவர் சூஸ் பண்ணிக்கலாமோன்னு தோணுது. ஆனால் இவர் பண்ணதால வந்து அதை வந்து மார்க் பண்ணுற மாதிரி ஆ- ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அது இது இல்லாமல் இன்னும் வேறு ஏதாவது பெட்டராக வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா அவருக்கு நிறைய டேலண்ட் இருக்குது. Is not இன்னும் வெரி நார்மல் பர்சன். அவர் அவர் ஐபிஎஸ், அவர் ஐபிஎஸ் லெவலில் இன்னும் வந்து வேறு ஏதாவது பெருசாக யோசிச்சுக்கலாம். எப்படி டிஎம்கே ஃபைல்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாரோ அது இன்னும் இம்பாக்ட் கொடுக்குற மாதிரி வேறு ஏதாவது பண்ணிருக்கலாம்னு தோணுது.